அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/1/2025 மார்கழி மாதத்தின் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சஷ்டி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா தேசிய பறவைகள் தினம். பொதுவாகவே பறவைகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கர்ம வினையை தீர்க்கும். உங்களால் முடிந்த அளவு இன்று பறவைகளுக்கு உணவளிங்க. என்ன ஒரு 10 ரூபாய்க்கு பொரி வாங்கி போடலாம், 10 ரூபாய்க்கு மிச்சர் வாங்கி போடலாம். இது மாதிரி நீங்கள் பறவைகளுக்கு இன்று உணவளிக்கும் போது உங்கள் தீராத கடனும் தீரும். இன்று இரவு உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இந்த ஒரு பொருளை வைங்க, தெய்வ நடமாட்டம் ஏற்படும். ஒரு வீட்டில் தெய்வம் இருந்தால் தான் அந்த குடும்ப பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக கடன் இல்லாமல் வாழ முடியும். ஆரோக்கியத்திலையும் நல்லாயிருக்கும். இந்த சஷ்டி திதியில் முருகனுடைய அபிஷேகத்தில் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், அபிஷேகம்னாலே முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சிவன் அபிஷேக பிரியரோ அதை போல் முருகனும் அபிஷேக பிரியர். அதில் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அபிஷேகம் அப்படின்னா சந்தனம், பன்னீர், பஞ்சாமிரதம், இது மூணுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒரு சந்தன வில்லை எடுங்க. வில்லையாக இருந்துச்சுன்னா உருண்டையாக வில்லை, அதாவது டேப்லெட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, சந்தன வில்லையாக இருந்துச்சுன்னா வில்லை எடுத்துக்கோங்க. பொடி இருந்தால் பொடியை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் இன்று இரவு வச்சிருங்க. நாளை காலை அதை எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசல் முழுக்க பூசி விட்டு குங்குமம் வைங்க. அவ்வளோவே தான், அந்த வீட்டில் தெய்வத்தோட சக்தியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிலைவாசலில் சந்தனத்தை வைக்க போகிறீங்க, பன்னீர் ஊற்றி பிசைந்து வைக்க போகிறீங்க. காலை எழுந்ததும் அதை நிலைவாசலில் தடவி பொட்டு வைக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. மிக மிக எளிமையான விஷயங்கள்லேயே நம்ம நினச்சதை நம்மளால் நிச்சயமாக அடைய முடியும். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஆறுதல் அப்படிங்கிறதும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் ஆறுதல் தரக்கூடிய தன்னம்பிக்கை வரிகளை மட்டுமே பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எப்போ நீங்கள் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருப்பீங்களோ அப்போ அதை கேளுங்க. உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக நிம்மதி தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.